aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நீங்கள் எல்லோரும் நம்மளுடைய சேனலில் என்ன பார்க்க இருக்கிறீங்க, என்ன விஷயங்கள் வந்து தெரிஞ்சிக்க இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு ஜனன ஜாதகத்தை வந்து இங்கே வந்து தெரிஞ்சிக்க இருக்கிறீங்க. அதாவது இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உதாரண ஜாதகமா, அதாவது உதாரண ஜாதகம் இலகழகு அப்படிங்கிற தலைப்பில் நம்ம வந்து நிறைய வீடியோக்கள் வந்து தொகுத்து வழங்கியிருக்கோம். அதே நேரத்தில் பார்த்திங்க அப்படின்னா இப்போ இந்த நிகழ்ச்சியில் உதாரண ஜாதகம் அல்ல, இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு விசித்திரமான ஜனன ஜாதகம். இந்த ஜாதகத்தை வந்து நம்மளுடைய தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் ஒரு கணிதம் செய்து பார்த்தோம். ஏன் அந்த கணிதம் செய்து பார்த்தோம் அப்படின்னா, இது நிறைய பேருக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகள் வந்து லைஃபுகளில் வந்து இருக்குது. ஒரு சில பேருக்கு இது ஏன் அப்படி இருக்குது, அது ஏன் அவங்களுக்கு இருக்குது இந்த மாதிரி, அது என்ன பிரச்சனை இவங்க லைஃப் இவங்க லைஃப்பில் என்ன பிரச்சனை, ஏன் இப்படியெல்லாம் நடக்கு அப்படின்னு சொல்லி இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் நம்ம ஒரு வித்தியாசமான ஜனன ஜாதகத்தை வந்து இங்கே வந்து காட்டப்பட்டிருக்கிறோம். அந்த ஜனன ஜாதகத்தை தான் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த ஜனன ஜாதகத்துக்கு நம்மளுடைய நிகழ்ச்சியில் பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக வந்து நம்ம எதுவும் பதில் சொல்ல போகிறதில்ல. அதாவது இதுக்கு ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு பலன்கள் மட்டும்தான், வேறு எந்த கேள்வியோ வேறு எந்த பலன்களோ வந்து கிடையாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா இந்த நிகழ்ச்சியில் ஒரு ஜனன ஜாதகம் வந்து காட்டப்படுகிறது. இந்த ஜனன ஜாதகம் வந்து நம்மளுடைய தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஒரு உதாரண ஜாதகமாகும். இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம எந்த பலனையும் வந்து தெரிஞ்சுக்க போகிறதில்ல. இந்த ஜாதகருக்கு எப்படி இருக்குது, நடப்பு எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போகிறதில்ல. அதாவது ஜீவராசிகள், எப்படி ஜீவராசிகள், அதாவது நன்றியுள்ள பிராணி அப்படின்னு சொல்லணும்னா நன்றியுள்ள பிராணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாய். இப்போ நாய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கும் காவலாக உண்டு, அது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தெருவுக்கும் காவலாக இருக்கும், ஊருக்கே காவலாக இருக்கும். இந்த நாய் இல்லாத இடம் வந்து பார்த்துருப்பீங்களா? நாய் வந்து அநேக வீடுகளில் வந்து செல்ல பிராணிகளாக வந்து வளரும். அநேக வீடுகளில், அநேக இடங்களில், அநேக ஊர்களில் ஏன் நாய்கள் இல்லாமல் எந்த ஊருமே இருக்கிறது கிடையாது. எந்த ஊருக்கு போனால் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு சில வீட்டுகளில் நாய்கள் என்பது வளர்க்காம இருப்பாங்க.
ஆனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த நாய்கள் வந்து இல்லாத இடமே கிடையாது. ஏன்னா பார்த்தீங்க அப்படின்னா நாய் வந்து நன்றி உள்ள ஜீவன். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அறிவு வந்து ஐந்தறிவு தான், இல்லைன்னு சொல்லலை. இருந்த போதிலும் இந்த நாயை பற்றி தான் நம்ம வந்து அதாவது கால பைரவருடைய வாகனமாகும் இந்த நாய் வந்து. இந்த நாய் வந்து ஒரு நபரை அடிக்கடி வந்து கடிக்கும். ஒரு சில நபரை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாய் வந்து அடிக்கடி கடிச்சு கொண்டே இருக்கும். சில பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சொல்லுவாங்க, என்னுடைய லைஃப்களில் என்னை இது வரைக்கும் ஒரு நாய் கூட கடித்தது கிடையாது, ஒரு சின்ன விஷக்கடி கூட என் உடம்புல வந்து பட்டது கிடையாது அப்படின்னு ஒரு சில நபர் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சில நபர்களை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவர்களை வந்து நாய் வந்து அடிக்கடி வந்து கடிச்சு கொண்டே இருக்கும். அது அவருடைய ராசியா? சில பேர் சொல்லுவாங்க, எனக்கும் நாய்க்கும் பிடிக்காது, அது என்னுடைய ராசியா என்னன்னு தெரியலை, நாய் என்னன்னு தெரியல, என்னை அடிக்கடி நாய் கடிக்குது, இது வரைக்கும் என்னை ஒரு இருபது தடவைக்கு மேலே நாய் கடிச்சிருக்கு அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. அது ஏன் அப்படி கடிக்குது? அப்படி வந்து ஒரு நபரை இருபது முறைக்கு மேல் வந்து அந்த நாய் வந்து அவரை வந்து கடிக்குது. பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில ஜனன ஜாதகத்தில் இந்த அமைப்பு வந்து உண்டு. அதாவது ஒரு சில ஜனன ஜாதகங்களில் வந்து இந்த அமைப்புகள் வந்து உண்டு. அந்த அமைப்பு உள்ள ஜனன ஜாதகத்தை தான் நம்ம இப்போ நம்மளுடைய aadhavan media channel மூலியமாக உங்களுக்கு வந்து தெரியப்படுத்தியிருக்கிறோம். இப்போ இந்த நிகழ்ச்சியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஜனன ஜாதகம் வந்து காமிச்சிருக்கிறோம். இந்த ஜனன ஜாதக அமைப்பு உள்ள நபரை, அதாவது இந்த ஜனன ஜாதக அமைப்பு உள்ள நபரை வந்து நாய்க்கு வந்து கண்டிப்பாக வந்து பிடிக்கவே பிடிக்காது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாய் இவரை கண்டதுன்னு வைங்க, படக்குன்னு வந்து இவரை கடிச்சு வச்சிரும். ஏன் அப்படின்னு சொல்லி கேளுங்க. இந்த மாதிரி ஜனன ஜாதக அமைப்பு உள்ளவரை இப்போ உங்களுக்கு எளிமையாக புரியும்படியாக எப்படி சொல்லணும்னா, அதாவது சோற்றுக்கற்றாழைன்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் சோற்றுக்கற்றாழை வந்து இப்போ உள்ள காலகட்டங்களில் வந்து தெரியாத ஆள் கிடையாது. அதாவது அது பழங்காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அது மருத்துவ குணமும் மூலிகை குணமும் உள்ள நிறைய நிறைய வந்து விஷயங்கள் வந்து அதில் உள்ளது. சோத்துக்கத்தாழை வந்து அதை வந்து நம்ம இன்னொரு நாளைக்கு தெளிவாக பேசுவோம். சோத்துக்கத்தாழைங்கிறது எல்லாருக்குமே நல்லா தெரியும். அப்போ அந்த சோத்துக்கத்தாழையை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சைடில் ரெண்டு பக்கமும் முள் மாதிரியும் மேலே வந்து தோடும் வந்து இருக்கும். அந்த தோட்டை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம அப்படியே எடுத்துட்டு அது உள்ள நொங்கு இருக்கும். அந்த நொங்கை வந்து எடுக்கும் பொழுது அப்போ அந்த சோத்துக்கட்டாலே அந்த தோலை வந்து சீவுவோம். அப்போ சீவும்போது அந்த சோற்று கற்றாழையில் இருந்து ஒரு வித மணம் ஒன்று வரும். பார்த்துருக்கீங்களா?
அதை யாராவது சில பேர் அதாவது சில பேர் அந்த வாசனையவே முகர்ந்து பார்த்துருப்பாங்க. இது என்ன வாடையை ஒரு வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் அந்த ஸ்மெல்லை வந்து, அதாவது அந்த வாசனையை வந்து அனுபவிச்சிருப்பாங்க. ஒரு சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாசனைகள் எப்படி இருக்குது அப்படின்னு தெரியவே தெரியாது. அப்படி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த சோற்று கற்றாழையில் இருந்து ஒரு விதமான மணங்கள் வந்து எப்படி வருதோ, ஒரு விதமான வாசனைகள் வந்து எப்படி வருதோ, அதே போல தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜனன ஜாதக அமைப்பு உள்ளவரை, அதாவது இந்த ஜனன ஜாதக அமைப்பு உள்ளவர்கிட்டருந்து ஒரு விதமான ஸ்மெல்லு வந்து ஒரு வாசனைகள் வந்து கண்டிப்பாக வரும். அந்த வாசனை வந்து நாய்களுக்கு வந்து பிடிக்காது. பிடிக்காதுங்கும்போது அந்த நபரை வந்து கண்டிப்பாக அந்த நாய் வந்து கடித்து விடும். சில பேர் சொல்லுவாங்க, நான் அது பாட்டுக்கு என்னை குலைக்கவும் இல்லை, அது பாட்டுக்கு அங்கே படுத்திருந்தது, நான் பாட்டுக்கு நடந்து போய்கிட்டு இருந்தேன், அங்கேருந்து என்னை குலைக்கவும் இல்லை, ஒன்றுமே செய்யலை, விறுவிறுன்னு அங்கேருந்து சும்மா வர்ற மாதிரி வந்தது, டக்குன்னு என் காலை பிடிச்சி கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன் அப்படி வருது அப்படி பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா அதுக்கு மூல காரணமே இந்த ஜனன ஜாதக அமைப்பில் இருந்தால் அந்த பலன்கள் வந்து நடைபெறும். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா இந்த ஜனன ஜாதக அமைப்பு உள்ளவரை மட்டும்தான் இந்த நாய் வந்து அடிக்கடி வந்து நாய்கள் வந்து கடித்து கொண்டே இருக்குமா? வேறு சில ஒரு அமைப்புகள் உண்டா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. இன்னும் ஒரு சில அமைப்புகள் எல்லாமே இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு ஜனன ஜாதகமாக தான் காட்ட முடியும் வீடியோக்களில். இல்லை எல்லா ஜாதகத்தையும் எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் வந்து காட்ட முடியாது. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னம்னா மற்றொரு நிகழ்ச்சியில் இதே மாதிரி அந்த உங்களுக்கு விவரம் உடைய ஜனன ஜாதகமும் கண்டிப்பாக வழங்கப்படும். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில கிரகங்கள் வந்து மாறுபட்டால் இந்த பலன்கள் வந்து மாறும் ஐயா, இந்த பாதிப்புகள் வந்து மாறுமானா கண்டிப்பாக மாறும் ஐயா, மாறாததே கிடையாது. ஒரு சில கிரகங்கள் மாறுபட்டால் கண்டிப்பாக மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக வேறுபட்ட பலன்கள் தான் நடக்கும். இந்த அமைப்புகளில் இருந்தால் இந்த கணக்கு. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு சில அமைப்புகள்லாம் இருக்குது. எல்லாத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா தெளி தெளிவாகவே சொல்கிறேன், ஒவ்வொரு ஜனன ஜாதகமாக காட்டுறேன் பாருங்கள். அதே நேரத்தில் ஒரு நபரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபது முறைக்கு மேல் நாய்கள் வந்து கடிக்கலாமா? அப்படி கடிப்பது அந்த உடம்புக்கு வந்து கண்டிப்பாக வந்து பாதிப்பு தராதா?
கண்டிப்பாக அப்படி வந்து ஒரு மனிதரை வந்து கடிக்கவே கடிக்கக்கூடாது. இது ஏன் எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனன ஜாதக அமைப்பு வந்து இந்த மாதிரி இருக்கிறதுனால இந்த மாதிரி பலன்கள் பூராமே உங்களுக்கு வந்து நடக்குது. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எளிய பரிகாரம் உண்டா, இதுக்கு விமோச்சனங்கிறது உண்டா, இதுக்கு பரிகாரம் என்பது உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது, இல்லைன்னே கிடையாது. அந்த பரிகாரங்களையும் உங்களுக்கு எளிய பரிகாரங்களையும் தெளிவாக சொல்கிறேன், கேளுங்க. முடிஞ்சால் உங்களால் உங்கள் லைஃப்பில் முடிஞ்சால் எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செய்யுங்கள். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நாய்கள் வந்து ஒரு நபரைகள் வந்து அடிக்கடி வந்து கடித்து கொண்டிருக்குதா பார்த்தீங்க அப்படின்னா அது காலபைரவருடைய வாகனம் தான். கேட்டிங்களா? அது வந்து உங்களை கடிக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன பிரச்சனைகள் வந்து ஏற்பட போகுது, பெருமளவுக்கு வந்து வந்து பாதிப்பை உருவாக்க போதா? அப்படியெல்லாம் வந்து பெருமளவுக்கு வந்து ஒன்றும் பாதிப்பை வந்து உருவாக்காது. அதுக்காண்டி பார்த்தீங்க அப்படின்னா பெருமளவுக்கு பாதிப்பை உருவாக்காது அப்படின்னா அப்போ நாய் வந்து என்னை அடிக்கடி கடிச்சிக்கிட்டே இருக்கட்டும், அது நல்லது தான் அப்படின்னு சொல்கிறீங்களா? கிடையாது. எல்லாமே ஜனன ஜாதக அமைப்புப்படி தான் உங்களுக்கு இந்த அமைப்புகள் வந்து இருக்குது. அதான் சொல்கிறோம் இல்லையா? அதாவது இந்த ஜனன ஜாதக அமைப்பு உள்ளவருக்கு அவருடைய உடலில் இருந்து ஒரு சில வாசனைகள், ஒரு சில ஸ்மெல்கள் வர்றதுனால அந்த வாசனைகள் வந்து நாய்களுக்கு வந்து பிடிக்கிறது கிடையாது. அதனால் அந்த நபரை வந்து அந்த நாய்கள் வந்து கடித்து விடுகின்றன. அப்படி வந்து அடிக்கடி கடிக்கும் பொழுது அவருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா உடல்நிலைகள்லையும் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் மாற்றங்கள் வந்து உண்டாகும். அதே நேரத்தில் பார்த்திங்க அப்படின்னா மன ரீதியாகவும் கொஞ்சம் மாற்றங்கள் வந்து உண்டாகிவிடும். இதுக்கு வந்து ஒரு எளிய பரிகாரம் வந்து ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. அதாவது நாய் வந்து அடிக்கடி கடிக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, அல்லது இந்த ஜனன ஜாதக அமைப்பு உள்ளவராக இருந்தாலும் சரி, பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா அதாவது தேய்பிறை அஷ்டமி, அதாவது மாதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதாவது திதிகள் வந்து அஷ்டமி, நவமி, தசமி அப்படின்னு சொல்லி திதிகள் வந்து மாறி மாறி வரும் இல்லையா? அதில் வளர்பிறை தேய்பிறைன்னு வருது இல்லையா? அதில் தேய்பிறை அஷ்டமியில் அதாவது தேய்பிறை அஷ்டமி என்று உள்ளதோ, வளர்பிறை அஷ்டமி அல்ல தேய்பிறை அஷ்டமி என்று உள்ளதோ, அன்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வயது என்ன, உங்களுடைய வயது என்ன எனக்கு சரியாக தெரியலை. ஆனால் உங்களுடைய வயது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு இருபத்தி ஏழு வயது அப்படின்னு வச்சுக்கிடுவோம். இருபத்தி ஏழு வயது அப்படி என்றால் உங்களுடைய வயதிலிருந்து ஒரு எண்ணிக்கை கூட்டி மிளகு. மிளகு என்பது வேறு எதுவும் கிடையாது, நம்ம சமையலுக்கு சமையல்படுத்துகிற, அதாவது நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லையா, அந்த மிளகு தான். அந்த மிளகு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதாவது ஒரு சிகப்பு துணியில் வந்து அந்த மிளகை வந்து கட்டி நல்லெண்ணெய் தீபமிட்டு, அதாவது நல்லெண்ணெய் ஊற்றி காலபைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி அன்று விளக்கு போட வேண்டும். இப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தீபத்தை ஏழு தீபம்தான் போடணும், பதினோரு தீபம்தான் போடணும்னு கணக்கெல்லாம் கிடையாது. உங்களுடைய லைஃப்களில் எவ்வளவு காலங்கள் வந்து இந்த தீபங்கள் வந்து ஏற்ற முடியுமோ அவ்வளவு காலங்கள் வந்து இந்த தீபத்தை ஏற்றுங்க. உங்களுடைய வயதுகள் வந்து கைஸ் குறைந்த வயதாகவும் இருக்கலாம், அல்லது பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது வயதுக்கு மேலே உள்ள ஆட்களாகவும் இருக்கலாம். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வயது என்ன அதை எண்ணி தெரிந்து கொண்டு அந்த வயதிலிருந்து ஒரு எண்ணிக்கை கூட வைத்து, அதாவது இருபத்தி ஏழு வயது அப்படி என்றால் இருபத்தி எட்டு மிளகை வைத்து அந்த துணியை நல்ல ஒரு சிகப்பு துணியில் அந்த மிளகை கட்டி நல்லெண்ணெய் தீபமிட்டு நல்ல ஒரு பெரிய அகலமான அகலமான மண் விளக்கு, எப்படி அகல் விளக்கு இல்லை நல்லெண்ணெய் விட்டி தீபம் வந்து காலபைரவருக்கு தேய்பிறை அஷ்டமியில் தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிலையும் இந்த தன் வயதில் இருந்து ஒரு மிளகு எண்ணிக்கையை கூட வைத்து தொடர்ந்து காலபைரவருக்கு தேய்பிறை அஷ்டமியில் இந்த தீபங்களை வந்து ஏற்றி வந்தால் இந்த தோஷங்கள் வந்து கண்டிப்பாக நிவர்த்தியாகும். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா இந்த ஜனன ஜாதக அமைப்பு உள்ளவராக இருந்தாலும் சரி, அவரை நாய் அடிக்கடி கடித்து கொண்டே இருந்தால் இந்த தீபத்தை வந்து அவர் தொடர்ச்சியாக செய்து கொண்டே வந்தால் கண்டிப்பாக அது அவருக்கு வந்து முழு பலன்களை வந்து அளிக்கும் என்று சொல்வதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையவே கிடையாது. எனவே நேயர்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மிளகு தீபத்தை ஏற்றி இந்த ஜனன ஜாதக அமைப்புப்படி பாதிப்புகள் பாதிப்புகள் வந்து இருந்தால் இந்த தீபத்தை வந்து தொடர்ந்து ஏற்றுங்க. ஏற்றி பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாதிப்புகளில் இருந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் விடுபடலாம். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பாருங்கள். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா இதே போல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏகப்பட்ட பலனுடன் கூடிய ஏகப்பட்ட அநேக விஷயங்கள் உடைய ஜனன ஜாதகம் வந்து நம்மளுடைய ஆதவன் மீடியாவில் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றன. எனவே நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.